நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா ஒரு ரொம்ப சோகமான விஷயம். ரொம்ப, ஏன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம சிரிப்பு நடிகர் நம்ம சேசு அண்ணன் வந்து இறந்துட்டாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்போ தான் நான் வந்து செல்லில் பார்த்த மாதிரி தான் செய்தியில் பார்த்தேன். ஏன்னா நல்ல ஒரு பாசமாக இருந்தாங்க என்கிட்ட. ஏன்டா உங்கள் வீடு நான் யூடியூப்பே பார்க்க மாட்டேன், ஆனால் உங்கள் வீடியோ வந்து நான் விரும்பி பார்ப்பேன். நான் பார்த்தேன், நீங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு நீங்கள் திறமையாக முன்னேறி வாரீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும், வாங்கணும், நல்லா நடிங்க, இன்னும் படம் நடிக்கணும், வாங்கணும்னு சொல்லி அவங்க வாயினால் வாழ்த்துனாங்க. ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா போன ஒரு 10 நாள் முன்னாடி கூட நான் விஜய் டிவி வந்து அண்டகாசம் போயிருந்தேன். அப்போ கூட அண்ணன் நடிச்சிருந்தாங்க, ஒரு ஷோக்கு வந்திருந்தாங்க. ஸோ வந்து அப்போ கூட பார்த்து தம்பி நல்லா இருக்கீங்களா வாங்கிங்களா ரொம்ப இதாக பாசமாக நல்லா பேசினா வாங்கினாங்க. நான் திடீர்னு இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருந்தாங்க. நான் அவங்க கண்டிப்பாக சாமி கும்பிட்டேன். ஏன்னா அவங்க நல்லபடியாக திரும்பி வரணும், அவங்க மறுபடியும் திருவிழாவுக்கு வரணும். ஏன்னா இப்போ கூட நம்ம சந்தானா சார் கூட படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் நல்ல சூப்பராக இருந்துச்சு அவங்க நடிப்பு. ஏன்னா இந்த சிரிப்புலாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ திடீர்னு அண்ணன் மரணம் அடைஞ்சிட்டாங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் சாமி கும்பிடுவோம். ஏன்னா அதிகமான சிரிப்பு நடிகர்கள் போச்சுன்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா சிரிக்க வைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து யாராலையும் பேச முடியாது. ஆனால் அப்படி சிரிப்பு நடிகர் போச்சுல வந்து நம்மளுக்கு மனவேதனையாக இருக்கும். ஏன்னா சிரிச்சாச்சுன்னா எவ்வளோ நோயினாலும் போயிடும். ஏன்னா நம்ம சிரிச்சுட்டாலே எவ்வளோ நோயினாலும் போயிடும். ஆனால் இப்போ சிரிப்பு நடிகர் போச்சுல வந்து ரொம்ப ஒரு மன அழுத்தம், நம்மளுக்கே ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்ம சாமியை கும்பிடுவோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்கூடாதுன்னு நம்ம கண்டிப்பாக ஆண்டவரை வேண்டிக்கிறோம் நண்பர்களே. அவங்க ஆத்மா சாந்தி அடைய ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதர்னா நல்ல எல்லாத்துக்குமே வந்து நல்லது செஞ்சுருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இப்படி நல்லது செஞ்சவங்களாம் இப்படி போச்சுல வந்து ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்குது. விவேக் சார், நம்ம அப்புறம் நம்ம இவங்க மாரிமுத்து அண்ணாச்சி, வேற நம்ம என்னது மயில், அவங்க இவங்களாம் போச்சுல ரொம்ப ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி இது யாருக்குமே போகக்கூடாது. ஆண்டவன் காப்பாற்றணும்னு சொல்லி சாமி கும்பிடுவோம் நண்பர்களே. அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்ம கண்டிப்பாக வந்து சாமியை வேண்டுவோம்.